அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நம்முடைய வாழ்க்கையில் நாம் அதிகமாக துஆ செய்கிறோம். பொதுவாக யார் துஆ செய்தாலும் அந்த துஆ உடனே அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய துஆவாக ஆக வேண்டும் என்ற எண்ணம் எல்லாருக்குமே இருக்கும். கண்டிப்பாக துஆ செய்யும் பொழுது நம்முடைய எண்ணம் எப்படி இருக்கணும்னா, அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான் அந்த இந்த யக்கீனோட அந்த மன உறுதியோடு தான் நம்ம அல்லாட்ட கேட்கணும். அதுதான் முறை, அதுதான் நபி அவர்கள் கற்றுக் கொடுத்த வழி. இருந்தும் சில நேரங்களில் நாம் கேட்கும் துஆ நமக்கு கபூலாகாததற்கான காரணம் என்ன, ஏற்றுக்கொள்ளப்படாததற்கான காரணம் என்ன? இப்ராஹிம் இப்னு அத்ஹம் ரஹ்மத்துல்லாஹி அலை என்று சொல்லப்படக்கூடிய மிகப்பெரிய ஒரு இறைநேசர், அவர்களிடத்துல மக்கள் எல்லாம் ஒன்று கூடி ஒரு கேள்வி கேட்குறாங்க. மா பாலுனா, நமக்கு என்ன நேர்ந்துச்சு? நதுஉ ஃபலா யுஸ்தஜாபுலனா, நாங்கள் துஆ செய்கிறோம் ஆனால் துஆ ஏற்றுக்கொள்ளப்படுறது இல்லையே அப்படின்னு கேட்டாங்க. இப்ராஹிம் இப்னு அத்ஹம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்க, அதற்கான காரணம் பத்து விதமான காரணங்களை சொன்னாங்க. முதலாவதாக சொன்னார்கள், லி அன்னக்கும் அரஃப்துமுல்லா ஃபலம் துதிஉஹு, அல்லாஹுவை அறிந்திருக்கிறீர்கள், அவனுக்கு கட்டுப்படவில்லை. இரண்டாவதாக சொன்னார்கள், வ அரஃப்துமுர் ரசூல் ஃபலம் தத்தபிஉ சுன்னதஹு, ரசூலை அறிந்திருக்கிறீர்கள், ஆனால் அந்த ரசூலினுடைய சுன்னத்தை பின்பற்றுவதில்லை. வ அரஃப்துமுல் குர்ஆன ஃபலம் தஅமலு பிஹி, குர்ஆனை அறிந்திருக்கிறீர்கள், ஓதுகிறீர்கள், ஆனால் குர்ஆனின் பிரகாரம் அமல் செய்வதில்லை. வ அகல்தும் நிஅமல்லா, அல்லாஹுவின் நிஅமத்துகளை அனுபவிக்கிறீர்கள், நன்றாக உண்கிறீர்கள், உடுத்துகிறீர்கள். ஃபலம் துஅத்து சுக்ரஹா, அதற்கான நன்றி கடனை நீங்கள் செலுத்துறதில்லை. வ அரஃப்துமுல் ஜன்னா ஃபலம் தத்லுபூஹா, சொர்க்கம் அறிந்திருக்கிறீர்கள், ஆனால் அதை தேடுவதில் நீங்கள் ஆர்வம் காட்டுவதில்லை. வ அரஃப்துமுன் நார் ஃபலம் தஹ்ருபூ மின்ஹா, நரகம் என்பது இருக்குன்னு தெரியுது, ஆனால் அதை விட்டு விரண்டோட மாட்டுறீங்க. நரகத்திற்குரிய அமலை செய்வதை விட்டும் நீங்கள் தற்காப்பாக இருக்க மாட்டுகிறீர்கள். அடுத்ததாக சொன்னார்கள், வ அரஃப்துமுல் வ அரஃப்துமு ஷைத்தான், ஷைத்தான் அறிந்திருக்கிறீர்கள், ஆனால் அவனுக்கு கட்டுப்படுகிறீர்கள், அவனை விட்டு நீங்கள் தூரமாக போக மாட்டீங்க, அவனுக்கு தோதுவாக நடந்து கொள்கிறீங்க. வ அரஃப்துமுல் மௌத் ஃபலம் தஸ்தஇத்து லஹா தத் தஸ்தஇத்து லஹு, மரணம் அதற்கான தயாரிப்பு உங்கள்கிட்ட இல்லை, மரணத்திற்கான தயாரிப்பு இல்லை.
அம்வாத்துகளை, மரணித்தவர்களை அடக்கம் செய்கிறீர்கள், ஆனால் அவர்களை கொண்டு நீங்கள் படிப்பினை பெறுவதில்லை. கடைசியாக காரணம் சொன்னார்கள், வ தரக்தும் அயூபக்கும், உங்கள்கிட்ட உள்ள குறைகளை விட்டுட்டீங்க. வஷ்கல்தும் பி அயூபின் நாஸ், யார்கிட்ட என்ன குறை இருக்குது, மக்கள்கிட்ட போய் குறை தேட ஆரம்பிச்சிட்டிங்க, மக்களுடைய குறையை பார்ப்பதிலே நீங்கள் ஈடுபட்டு விட்டீர்கள். இந்த பத்து விதமான காரணம் நாம் துஆ செய்தும் நம்முடைய துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படாததற்கான காரணமாக இருக்கிறது. எனவே நாம் அல்லாஹிற்கு அவனுடைய கட்டளைக்கு முழுமையாக கட்டுப்பட்டு நபியினுடைய சுன்னத்தை வாழ்க்கையில் எடுத்து நடக்கக்கூடிய, குர்ஆனின் பிரகாரம் அமல் செய்யக்கூடிய, அல்லாஹ்வின் நிஅமத்துக்கு நன்றி செலுத்தக்கூடிய, சொர்க்கத்தை கேட்கக்கூடிய, நரகத்தை விட்டு பாதுகாப்பு தரக்கூடிய, சைத்தானை விட்டு பாதுகாப்பு தரக்கூடிய, மறுமை வாழ்வுக்கான மரணத்திற்கு பிறகுள்ள வாழ்க்கைக்கான தயாரிப்பு செய்யக்கூடிய, மரணமானவர்களை கொண்டு படிப்பினை பெறக்கூடிய நல்ல மக்களாக நாம் உருவாகுமேயானால் நமது குறை என்ன அதை மட்டுமே பார்த்து கொண்டு மக்களின் குறைகளை ஒரு காலும் பார்க்காமல் எல்லோரும் நல்ல எண்ணங்களோடு பார்த்து நாம் செயல்படுவோமேயானால் நிச்சயமாக நாம் செய்யக்கூடிய துஆ அல்லாஹ்விடத்தில் கபூலாகும் இன்ஷா அல்லாஹ்.